யூடியூப் நேயர்களுக்கு jai srinivasan Guruji அன்பார்ந்த வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் காலநிர்ணயம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர்நிர்மிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விசிஜே பவரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் ரீம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நலமா நேயர்களே, நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா மறுமாங்கல்ய தாரணை, அதை பற்றி பேச போகிறோம். உடனே நீங்கள்லாம் Jai Srinivasan Guruji Tamil channel subscribe பண்ணுங்கள், நம்ம பதிவுகளெல்லாம் லைக் பண்ணுங்கள், எல்லா பதிவுகளும் உங்களுக்கு தோணக்கூடிய நல்லா கமெண்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு, கல்யாண தேதி யாரதே ஆகட்டும் 4, 13, 22, 31 இருந்தால் சில பிரச்சனைக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால என்ன பண்ணலாம், என்ன பண்ணுறது? நம்ம டேட் ஆஃப் பர்த்தை மாற்ற முடியுமா? இல்லை கல்யாணம் பண்ணியிருக்கிறோம் மனைவி டேட் ஆஃப் பர்த் மாற்ற முடியுமா? இல்லை ஏதோ ஜாதகத்தை மாற்ற முடியுமா? முடியாது. கல்யாண தேதி 4, 13, 22, 31 இருக்குது, நல்ல முகூர்த்த நாள் தான், ஆனால் கல்யாணம் பண்ணிட்டோம் பிரச்சனையில் இருக்கும் அப்படின்னா மறுமாங்கல்ய தாரணை, பழைய மாங்கல்யத்தை சுவாமிக்கு பெருமாளுக்கு அர்ப்பணிச்சுட்டு புது மாங்கல்யத்தை கட்டிக்கிற ஒரு விதானத்துக்கு பேர் தான் மறுமாங்கல்ய தாரணைன்னு வச்சோம். ஸோ 30 வருஷமாக இது செய்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்கள் தேதியும் இது இருந்து கல்யாண தேதி பிரச்சனையில் இருந்தால் அது பணப்பற்றாக்குறையோ, பொருளாதார ரீதியாவோ, குழந்தை இல்லாமல் போகிறதோ, லேட்டாக குழந்தை பிறக்கிறதோ, இல்லை ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு ஆண் குழந்தைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க முடியாதுன்ற மாதிரியோ, வீடு கட்டணும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த தேதி உங்கள் கல்யாண தேதி இருந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தால் you are eligible for remarriage. ரீமேரேஜ்னு சும்மா இங்கிலீஷில் சொல்கிறோம், நல்ல நல்ல கரெக்டான வார்த்தை கிடையாது இது. ஆனாலும் மறுமாங்கல்ய தாரணை அவசியம். இது ஒரு அனுபவபூர்வமாக 30 வருஷமாக 1995லேருந்து 2025, இப்போ இன்னும் ஒரு வருஷம் வந்துச்சுன்னா 30 வருஷம் திருப்பதியிலே தான் செய்துட்ருக்கோம் இதை. ஸோ யார் இந்த மாதிரி பிரச்சனை அனுபவிச்சுட்ருக்கோம் அவங்க திருப்பதிக்கு ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் வரணும், புது மாங்கல்யத்தை பண்ணிட்டு வரணும். பழைய மாங்கல்யம் திருப்பதி பெருமாளுக்கு போட்டு புது மாங்கல்யத்தை கட்டிக்கணும். நம்ம அங்கே 10th October 2024 1 and 1 combination, பிறந்த எண்ணும் ஒன்று தான், கூட்டு எண்ணும் ஒன்று தான். So birth number and destiny number 1 and 1 காம்பினேஷனில் மறுமாங்கல்ய தாரணை செய்துட்ருக்கோம். ஸோ வரலாம். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நான் கொடுக்கலாம். என்ன பண்ணுறது, சில பேர் நான் 4ஆம் தேதி கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்கேன், இருக்கலாம், இல்லாமல் இல்லைன்னு இல்லை. 13 என்னுடைய கல்யாண தேதி, என்னுடைய கல்யாணம் 22, 31, என்ன நான் நல்லா தானே இருக்கேன். பாருங்கள், 80% யாரே ஆகட்டும் ட்ரெயின் பக்கத்தில் போகாதப்பா, போனால் அது இழுத்துட்டு போயிடும், பிரச்சனை ஆகும். அது பார்க்குறதுக்கு தான் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும், லெங்தியாக இருக்கிறதுனால கிட்ட போனால் அதோடைய ஃபோர்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்லிறது உண்டு. இதுதான் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க, ட்ரெயின் கிட்ட போக மாட்டாங்க.
சில பேர் அப்பி தப்பி போய் ட்ரெயின் கீழே விழுந்து உயிரோட பொழைச்சி வர்றவங்க இருப்பாங்க. 10-15 பேர் டிவியில் அப்பப்போ வருஷத்துக்கோ 6 மாதத்துக்கோ நியூஸில் பார்ப்போம். அதனால அது ஏதோ ஒரு மிருத்யுஞ்சய யோகம், சாவை கடந்து வந்துடுவான். அதனால ஒருத்தரை பார்த்துட்டு நியூஸ் சேனலில் நாமெல்லாம் போய் ட்ரெயின் கீழே விழ முடியுமா, இல்லை விழுந்து வர முடியுமா வெளியில்? அதே போல தான் ஒரு அனுபவமாக 30 வருஷத்தில் 4, 13, 22, 31 தேதியில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் டிவோர்ஸ் கூட நடக்கிறதுக்கு, பர்மனெண்ட்டாக தூர தூரம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எத்தனையோ நீங்கள் நம்ம கல்யாண தேதி உங்கள் கல்யாண தேதி யார் அங்கே விக்கிபீடியாவில் போட போகிறாங்க? விக்கிபீடியாவில் போடணும்னா செலிப்ரிட்டியாக தான் ஆகணும். அந்த மாதிரி செலிப்ரிட்டிஸை நீங்கள் பாருங்கள். பார்த்த பிறகு உங்களுக்கு ஒரு அனுபவத்துக்கு நீங்கள் வருவீங்க, சரியா வருவீங்க. அதனால் மருமகள் தானே செய்துக்கிறது நல்லது. அதுக்கு இந்த என்னுடைய எண்ணுக்கு ஃபோன் மட்டும் நீங்கள் எப்படி விரதம் நியமங்கள் என்ன இருக்கணும், ஒரு 48 நாள் விரதம் இருக்கணும், வெஜிடேரியனாக இருக்கணும், ஒரு பேச்சுலரிசம் மெயின்டைன் பண்ணணும், ஒரு எந்திரத்தை பூஜை பண்ணணும், இந்த மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், நீங்கள் அதை செய்துக்கிறது நல்லது. நிறைய பேர் மருமங்களே தானேன்ற பேரில் வந்து நம்ம புஸ்தகங்கள் படிச்சுட்டு நம்மக்கிட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சில பேர் அவங்களே மருமாங்கனை செய்கிறேன்னு ஒரு சின்ன கோயிலில் செய்து அந்த மங்கள சூத்திரத்தெல்லாம் மாங்கலத்தை அவங்களே வாங்கி நாங்கள் ஏதோ இதை செய்கிறோம் அதை செய்கிறோம்னு சொல்லி பண்ணுறதெல்லாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அது இல்லை. திருமலா திருப்பதி தான். திருமலா திருப்பதியில் மட்டும்தான் நித்திய கல்யாணோத்சவம். அங்கே தான் நிலுவு தோப்பிடின்னு சொல்லுவாங்க தெலுங்கில். நிலுவு தோப்பிடின்னா ஒருத்தர் வேண்டுதல் வச்சா எந்த கோயிலுக்கே ஆகட்டும், ஒரு பெண்மணி காலில் போட்டிருக்கோள்ள அந்த மெட்டிலேருந்து பிடிச்சி ஒரு மூக்கில் அந்த என்ன முக்கு திருகாணின்னு சொல்லுவாங்க, இது நோஸ் ரிங் ஆகட்டும், இயர் ரிங் ஆகட்டும், தாலி ஆகட்டும், எல்லாமே வளையல் ஆகட்டும் எடுத்து உண்டியில் போடுற மாதிரி சமாச்சாரங்கள் ஒரு வேண்டுதல் எங்கேயும் இல்லை, அங்கே மட்டும்தான் இருக்குது. அதனால் மங்கள சூத்திரத்தை போடுறது அங்கே உண்டியிலன்னா சர்வஸ்திரத்தையும் சர்வசமும் போட்ட போல். அதனால் அது போட்டு நம்ம வேண்டுதல் வச்சுக்கணும் அப்படின்னா அங்கே தான் பெருமாள்கிட்ட தான். அவர் தான் ஒரு பெண்மணிக்கு சர்வசம் பண்ணக்கூடிய அந்த மாங்கல்யத்தை வாங்கி அந்த பெண்மணிக்கோ அந்த குடும்பத்தினருக்கோ ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த வம்சம் நிலைச்சி நிற்கணுன்னா அவரால் தான் முடியும். அதனால் இது ஒரு ப்ரொசீஜர் படி அங்கே செய்துட்ருக்கோம். நிறைய பேர் நம்ம பேரை சொல்லி நான் குருஜியுடைய சீடன், இந்த மாதிரி மருமாந்தனை இங்கே செய்கிறோம் அங்கே செய்கிறோன்னு சொல்கிறோம். அப்படி இல்லை. ஸோ நீங்கள் மருமாந்தனை செய்துக்கணும், இந்த பிரச்சனை இருந்து வெளியில் வரணும், உங்கள் மேரேஜ் தேதி இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த எண்ணுக்கு ஃபோன் பண்ணி ஓகே நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அசிஸ்டன்ட்ஸ் கிட்ட திருப்பதிக்கு வந்து 10th October 2024 1 and 1 காம்பினேஷனில் திருப்பதியில் ரீமேரேஜ்னு மருமகள் தினம் நடந்துகிட்ருக்கு, செய்துக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு நாங்களும் கடவுளை வேண்டிக்கிட்டு மறுபடியும் புதிய வீடியோக்கள் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயா ஸ்ரீனிவாசன் குருஜி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து, வசுதைவ குடும்பகம்.